இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Kanimozhiக்கு அரசியல் சட்டம் தெரியுமா? பட்ஜெட்னா என்ன தெரியுமா கேட்கிறேன் நான். மாநிலத்தின் பேர் வரலைங்கிறனால ஒரு சென்ட்ரல் பட்ஜெட்டு ஒரு மாநிலத்துக்குன்னு பேச முடியுமா? இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் வேற உண்டா? என்னோ குரங்க சாக கொடுத்த ஆண்டின்னு சொல்லுவாங்க. வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட தேச துரோகிக்கு சிலை வைக்கின்ற கூட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நினைக்குமா? தர்காவே வர்றதுக்கு முன்னாடி அங்க இருந்தது யார்? அயோத்தியில மாத்திரம் நடந்தது, மதுராவில் நடந்தது, காசியில் நடந்துங்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இல்லைன்னா நாம நினைக்க கூடாது. இதுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சா முஸ்லிம் மக்கள் அந்த மாதிரியாக ஹிந்துக்களோடு நாங்க டெய்லி உரண்ட இழுக்கிறது இந்துக்களுக்கு எதிராக. ஸ்டாலின் அரசு ஹிந்து விரோத அரசு தான். ஏனென்றால் நான் பெருமைப்பாடு கிறிஸ்தவன், ஏன் பெருமைப்பாடு இந்துவன் உங்க அப்பா சொல்ல சொல்லுங்க. ஆகவே ஹிந்துக்களை ஒருங்கிணைத்து எப்படி அயோத்தி பிரச்சனைக்கு அப்புறம் வேறு யாரும் உத்தரப்பிரதேச ஆட்சிக்கு வர முடியலை. ஏன்னா ஹிந்து எழுச்சி, அந்த எழுச்சி தமிழகத்துல வரும். தலைநகர் டெல்லியில 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் நல்லதொரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் கடந்த 12 ஆண்டுகளாக 2013 ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஊழல், நீங்கள் வீட்டை விட்டு கால் வெளியில் வச்சா குப்பையில தான் வைக்கணும் காலை, அந்த மாதிரி நகர் முழுவதும் அசுத்தமாக பராமரிக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு மோசமான ஆட்சியை மக்கள் பார்த்திருக்கின்ற காரணத்தால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கத்தின் சாதனைகளுக்கு நல்ல பலன் அளிக்கும் என்கின்ற சூழ்நிலையானது இருக்கிறது. தமிழகத்தில் ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சி நாளுக்கு நாள் அதனுடைய அக்கிரமங்கள் அராஜகங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இந்து கோவில்களை கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி. ஏனென்றால் இவர்கள் எவ்வளவு போலியானவர்கள், ஹிந்து விரோதிகள்ங்கிறதுக்கு பழனியிலே முருகக் கடவுளுக்கு மாநாடு நடத்துவதா சொல்லி சனாதன ஹிந்து தர்மத்தை கொசு, டெங்கு கொசு, மலேரியா கொசு மாதிரி அழிக்கணும்னு சொன்ன ஒரு தீய நபர் உதயநிதிக்கு மகுடம் சூட்டுறதுக்காக நடந்தது. அது நமக்கு இப்போ இங்கே தெளிவாக தெரியுது. என்றால் திருப்பரங்குன்றத்தில் 1931 லண்டன் பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பின்படி முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். அதாவது எல்லாரும் ஏதோ மத நல்லிணக்கம், இந்த புண்ணாக்கு புடலங்காயெல்லாம் எப்போ வருது நான் கேட்குறேன். அந்த சிக்கந்தர்ங்கிற நபர் அவர் எப்படி மலையில செத்து போனார்? மலைக்கு எதுக்கு போனார்? ஏன்னா இப்ப எல்லாரும் என்ன பேசுறாங்க, நவாஸ்கனி போன்ற மதவெறி தீய சக்திகள், அப்துல் சமத், இவங்கெல்லாம் நாங்கள் அங்கே தர்கா இருக்கு போறோங்கிறீங்க. தர்காவே வர்றதுக்கு முன்னாடி அங்கே இருந்தது யார்? காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் கோயில் தானே இருந்தது. அங்கே உனக்கு என்ன வேலை சிக்கந்தருக்கு? அப்போ போனது எதுக்கு என்றால் பல்வேறு விதமான இது பற்றிய கருத்துக்கள் இருக்கிறது. அந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்காகத்தான் சிக்கந்தர் போனான் என்று கூட வழக்கு இருக்கிறது, மக்களிடையே அது மாதிரியான கருத்து இருக்கு. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கின்ற இந்துக்களுக்குத்தானே அந்த மலை சொந்தம், உனக்கு என்ன வேலை? அதனால ஈவன் மத நல்லிணக்கம் விரும்புகிறவங்க, ஹிந்து முஸ்லீம்களிடையே பிரச்சனை இல்லாமல் இணக்கமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, they can relocate the dargah. என்ன தப்பு இருக்கு? இப்போ அயோத்தியில் அதே மாதிரி தானே ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அது. அது ஏதோ நம்பிக்கையின் அடிப்படையில் மாத்திரம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அல்ல, ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அந்த மாதிரி இதுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சா முஸ்லிம் மக்கள் அந்த மாதிரியாக இந்துக்களோடு நாங்கள் டெய்லி உரண்டை இழுக்கிறது இந்துக்களுக்கு எதிராக அப்படி. ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லைன்னுலாம் நாம நினைக்கக்கூடாது. அயோத்தியில மாத்திரம் நடந்தது, மதுராவில் நடந்தது, காசியில் நடந்துங்கிறது இல்லை. இங்க இருக்கின்ற சென்ட் தாமஸ் சர்ச் அதுதான் கபாலி கோயில். இது ஏற்கனவே திருமாவளவன் போன்றவர்கள் பெருமையா சொல்லின்றது. உன் கபாலி கோயில் இடிச்சு சர்ச் வச்சிருக்கோம் போர்த்துகீசியர்கள் இங்க வந்த பொழுது 1500ல அப்படின்னு. ஆக இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களை எல்லாம் நீங்கள் ஆண்டாண்டு காலமாக அபகரிப்பீர்கள், ஆக்கிரமிப்பீர்கள்.
ஆனா இந்துக்கள் மாத்திரம் இந்த சிங்கம் வந்து ஆட்டுக்குட்டியை சாப்பிட்டு கொடுத்தோன்னா சிங்கத்தோட ஆடு ஐக்கியமாயிடுத்துன்னு சொல்றது மாதிரியா ஹிந்து சமுதாயத்தை நாங்கள் அழிச்சிட்டோம்னா நாங்கள் ஒன்றா ஆயிட்டோம்னு பேசுறதெல்லாம் சரியா இருக்காது. ஆகவே தமிழக அரசாங்கம் ஹிந்து விரோத கொள்கையை கைவிடணும். இல்லைன்னா 26இல் ஹிந்துக்கள் அனைவரும் தேசியவாதிகள், தமிழை நேசிப்பவர்கள். ஏன்னா நீங்க அத்தனை பேரும் தமிழ் விரோதிகள். ஈவேரா பேரை சொல்ற ஒத்தங்கூட தமிழ் விரும்புறவனா இருக்க முடியாது இல்ல. ஏன்னா தமிழ் சனிய காட்டுமராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராக்கு செலவைக்கிற கூட்டம் தமிழ் பற்றாளர்களா இருக்க முடியுமா? ஆகவே இந்த தமிழ் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் நாளைக்கு இந்துக்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும். ஏன்னா இப்பவே இந்த ஸ்டாலின் ஐலோலியா பாபு கூட்டம் மயிலாடுதுறையில் ஃப்ளக்ஸ் வச்சா அங்கே ஃப்ளக்ஸ் வச்சவனை கைது பண்ணி நீதிபதியை கூட்டின்னு போறாங்க. நீதிபதி சொல்றாரு, இதுல எந்த செக்ஷன் அட்ராக்ட் ஆகுது, எதுக்கு அனாவசியமா நீ கூட்டின்னு வந்திருக்க அப்படின்னாலே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சி ஸ்டாலினோட அரசாங்கம் ஹிந்துக்களை துன்புறுத்துவது ஒண்ணுதான் இவங்களுக்கு வேலை. காரணம் என்ன? இவருக்கு அடுத்து பட்டத்துக்கு வர்றதுக்கு இவர் அறிவிச்சிருக்கிற நபர் அவர் தெளிவா சொல்றார், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் என்பதிலே பெருமைப்படுகிறேன். ஆகவே கிறிஸ்தவ மத வெறியர்கள், ஹிந்து விரோதிகள் தமிழகத்துல இந்துக்களை துன்பப்படுத்துகிறார்கள் அப்படின்னு நாம எடுத்துக்க முடியுமே? நாங்க சொல்லலை, இது என்னோட குற்றச்சாட்டு இல்லை. அவர் சொன்னார். சொன்ன உடனே அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சு இந்த ஹிந்து விரோதி சேகர் பாபு அல்லேலியா அல்லேலியான்னார். அதனாலதான் அவருக்கு நான் அல்லேலியா பாபுன்னே பேர் வச்சிருக்கேன். ஆகவே இவர்கள் ஹிந்து விரோதிகள், தீய சக்திகள், இந்துக்களுக்கு எதிராக இருப்பவர்கள். ஆகவே ஹிந்துக்களை ஒருங்கிணைத்து எப்படி அயோத்தி பிரச்சனைக்கு அப்புறம் வேறு யாரும் உத்தரப்பிரதேச ஆட்சிக்கு வர முடியலை. ஏன்னா ஹிந்து எழுச்சி, அந்த எழுச்சி தமிழகத்துல வரும். நன்றி.
சார், இப்ப 144 தடை உத்தரவுன்னு கொடுத்திருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நோட்டீஸ் கொடுத்தவங்க, போஸ்ட் ஓட்டுறவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இந்த 140 தடை எதுக்கு?
144.
நவாஸ்கனி வந்த அன்னைக்கு இருந்ததா? இது எதுக்காக? இந்துக்களை துன்புறுத்தணும், கொடுமைப்படுத்தணும், அவங்க எப்படியாவது மாற்று மதத்துக்கு தள்ளி விடணும். அந்த தீய எண்ணம் இருக்கு ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு. அதனாலதான் இந்த அரசாங்கம் அப்படி செய்து கொண்டு இருக்கு. நேற்று நீதிமன்றத்திலே சொல்லி இருக்காங்க, என்ன செக்ஷன் பா அட்ராக்ட் ஆகுது? திருப்பரங்குன்றத்துக்கு வாங்கன்னு பிளக்ஸ் வச்சா கைது பண்ணுவியா? அராஜகம் இல்லையா? வீட்டுக்கு அனுப்பு. ஆகவே இந்த அரசாங்கம் நீதித்துறையும் கூட தீர்ப்பிலே சொல்லி இருக்கு, இவர்கள் போக்கிரிகள், ஹிந்து விரோதிகள், இந்துக்களை கொடுமைப்படுத்துகின்ற அரசாங்கம் இந்த ஸ்டாலினோட தீய அரசு.
தடையை மீறி நம்ம சார்பா நம்ம மனு
இந்து முன்னணி தலைமை என்ன சொல்லுதோ அது நடக்கும்.
சார், இது
அதை ஆர்கனைஸ் பண்றது ஹிந்து முன்னணி.
வந்துட்டு கந்தன் மலை கந்தர் மலை என்ற வரலாறு ஒரு பேருமே இருக்குன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியிருக்காரு.
கந்தர் மலை தாங்க, ஸ்ரீ கந்தர் மலை.
கந்தர் மலை, கந்தன் மலை, கந்தர் மலை, சிக்கந்தர் மலை, கந்தர் மலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
பாருங்களேன், கந்தன் கோவில் தானே அங்க இருக்கு.
ஆமா.
அப்புறம் என்ன, அதுல என்ன இருக்கு?
இல்ல, இந்த இரண்டு பேர்களுமே இருக்கு அந்த மலைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முன்னாள்
இங்க பாருங்க, என்னோட ஒரே கேள்வி, நீங்க வந்து கொஞ்சம் பாரபட்சம் இல்லாமல் ஊடகவாதிகள் அறிவாலயத்துக்கு நாம வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்தா அது மாறவே படாதுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. நான் என்னோட ஒரே கேள்வி, அந்த சிக்கந்தர் என்கின்ற நபர், என்னோட கேள்வி, அந்த மலையில் யாரும் டுவெல்லிங்ஸ் இல்லை, குடியிருப்பு இல்லை. அப்போ அங்க போறவங்க எதுக்கு போறாங்க? அந்த இதுக்கு இஷ்யூக்கு முன்னாடி காசி விஸ்வநாதரை தரிசிப்பதற்கு போறவங்க, பூஜை செய்யறதுக்கு போறவங்க போறாங்க. அப்ப இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போனார்? என்ன வேலை? அப்ப இவருக்கு அங்க ஏதாவது இருந்ததா? நீங்க சொல்றத 100 வருஷமா 150 வருஷமா சரி என்ன வேணா இருக்கட்டும், ஆனா 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது அங்க மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில். அங்க ஒரு முஸ்லிம்க்கு என்ன வேலை? அது என்ன சொல்றாங்க ஊர்ல பல்வேறு விதமான இது பற்றிய கருத்துக்கள் இருக்கு. இவர் அந்த கோவிலை இடிக்க போனார், அதனால முருக பக்தர்கள் அங்க இருந்தவங்க அவர்கள் இவரை தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி கருத்து இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன், ஹிந்துக்கள் மேல போறதுக்கு நியாயம் இருக்கு. என்றால் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகணும், ஆண்டவனை தரிசிக்க போகணும். முஸ்லிமுக்கு என்ன வேலை இருக்கு? இவர் எதுக்கு போனார்? ஆகவே அதுல இருந்து என்ன தெரியுது? ஆக்கிரமிக்க சென்றவர் அப்படின்னு தெரியுது இல்ல. அதனால அதுல ஆர்குமெண்ட்டுக்கே வேலை இல்லை. நாம பகுத்தறிவு ரீதியா யோசித்து பார்த்தால் இந்த, ஏன்னா 1931 பிரிவி கவுன்சிலுடைய லண்டன் பிரிவி கவுன்சில், ஏன்னா இங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து மேலே போய் நாம லண்டன் பிரிவி கவுன்சில்ல இதற்கு தீர்ப்பு என்ன வந்திருக்கு? முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். ஏன்னா நீங்க சட்டப்படி ஹிந்து ஆண்டவன் மட்டும்தான், நாம இப்ப வெளியில பேசுறாங்க அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலாம், ஜீவித்திருக்கின்ற ஆண்டவன். He is a legal entity. Hindu God, Hindu deity, it's a legal entity. சட்டபூர்வமாக சொத்துக்களை ஓன் பண்றதுக்கு மற்ற கடவுள்களுக்கு, மத கடவுள்களுக்கு உண்டா ரைட் இருக்கா? இல்லை. இயேசுநாதர் பேர்லயோ அல்லாஹ் பேர்லயோ சொத்துக்கள் வாங்க முடியாது, விற்க முடியாது. ஆனால் ஹிந்து கடவுள்கள், Hindu deities are legal entity. அவர்களே சொத்துக்களை ஓன் பண்ண முடியும், பராமரிக்க முடியும், அவங்க பேர்ல சொத்து இருக்க முடியும். அதனால 1931 பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு என்ன? The whole mountain belongs to Lord Muruga. அதனால் முருகன் மலையில மற்றவருக்கு என்ன வேலை இருக்கு? ஆகவே அதனால இது இவங்க வந்து அயோத்தியில வந்து 500 வருஷம் ஆக்கிரமிச்சு வச்சிருந்த மாதிரியா இங்கேயும் வச்சு கொண்டு இருக்காங்க. அதை ஹிந்துக்களோடு இணக்கமா வாழணும்னு பேசுறது நீங்க வாயில, ஆனா செயல்பாட்டுல இல்லை. இந்த அரசாங்கம் ஹிந்து விரோத தீய அரசு தான். ஸ்டாலின் அரசு ஹிந்து விரோத அரசு தான். ஏனென்றால் நான் பெருமைப்பாடு கிறிஸ்தவன். ஏன் பெருமைப்பாடு இந்துவன் உங்க அப்பா சொல்ல சொல்லுங்க. நீங்க பெருமைப்பாடு கிறிஸ்தவன் சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம். அதுலேருந்தே தெரியுது willy nilly they want to harass Hindus. அதனால அதை நாம அனுமதிக்கணும். நன்றி.
சார், பங்கேற்கிறீங்களா சார்?
நாளைக்கு நீங்க
நாளைக்கு பங்கேற்கிறீங்களா சார்?
எது?
நாளைக்கு நடந்து
இந்துக்கள் எல்லாரும் வாங்கன்னு இந்து முன்னணி தலைவர் ஆணையிட்டால் ராஜா கட்டுப்பட்டவன்.
சார், இந்த பட்ஜெட் வந்து அதாவது பாஜக கூட்டணியில இருக்கவங்களுக்கே வந்து வடக்கு தெற்குன்னு ஒரு பாரபட்சம் இருக்குன்னு சொல்லி kanimozhi
பைத்தியக்காரத்தனம். kanimozhiக்கு அரசியல் சட்டம் தெரியுமா, பட்ஜெட்னா என்ன தெரியுமா கேட்கிறேன் நான். ஏனென்றால் எந்த ஒரு மாநிலத்துக்கு ஏதாவது ஒரு விசேஷ திட்டம் இருந்தால் அந்த மாநிலத்தோட பேர் வரலாம். ஆனால் அந்த மாநிலத்தின் பேர் வரலைங்கிறனால ஒரு சென்ட்ரல் பட்ஜெட்டு ஒரு மாநிலத்துக்குன்னு பேச முடியுமா? இதை விட ஒரு சரியான வார்த்தையை பைத்தியக்காரத்தனம் வேற உண்டா? ஏனென்றால் இந்த பட்ஜெட் இன்னைக்கு என்ன, இந்த நம்ம மதுரையை சார்ந்த தமிழ பெண்மணி வீர தமிழச்சி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடைசி பந்து சிக்ஸர் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதனால உங்களால தவிச்சு போய் நீங்க பார்லிமெண்ட்ல நடக்கிறத பார்க்கலாம். மக்களுக்கு 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு இருந்தது. ஏழை ஒரே ஸ்ட்ரோக்ல 12 லட்சம். இன்னைக்கு அரசு உத்தியோகஸ்தர்கள் சம்பளம் வாங்குறவங்க ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000 சேர்த்து 12,75,000 வரை ஒரு நயா பைசா வரி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற உங்களுக்கும் ஓட்டு போட்ட மக்களுக்கு சேர்த்தானே, அப்போ அதை கைதட்டி வரவேற்கிறது என்டிஏ எம்பிக்கள் மட்டும் பண்ணணுமா? நீ எல்லாம் என்னோ குரங்க சாக கொடுத்த ஆண்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க. இந்த இந்தி கூட்டணியா காங்கிரஸ் திமுக மக்கள் விரோதிகள், உங்களால you could not rejoice it. நான் கேட்கிறேன், இந்த 12 லட்சம் ரூபாய் வரை கழிவு பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. அவன்லாம் தமிழன் இல்லையா? அவன்லாம் தமிழ் இல்லைன்னு சர்டிபிகேட் கொடுத்துருவீங்களா நீங்க? சரி, 1,27,00,000 விவசாயிகளுக்கு 100 மாவட்டங்களிலே அவர்களுக்கு விவசாயிகளுக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியா இந்த நாட்டில் 90% தொழிற்சாலைகள் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கொடுக்கறது MSME, micro and small medium industries. இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்க்கு சலுகை கொடுத்துருக்கே, அந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? அதே மாதிரியா வந்து 37 விதமான விசேஷ நோய்களுக்கான மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மருந்து வாங்கி சாப்பிட்றவங்க தமிழன் இல்லையா? அவங்க தமிழ்நாட்டில் இல்லையா? என்ன பைத்தியக்காரத்தனம்? அதே உங்களுடைய பிரிவினைவாத சித்தாந்தம் ஈவேரா சொல்லி கொடுத்த ஆங்கிலேய அடிமைத்தனம். ஏன்னா 44ல ஈவேரா போட்ட தீர்மானம் அதுதான்.
வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட தேச துரோகிக்கு சிலை வைக்கின்ற கூட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நினைக்குமா? திமுக நினைக்குமா? நினைக்காது. தேச துரோகிகள் இவர்கள், இந்த நாட்டை எதிர்த்தவர்கள், சுதந்திரத்தை எதிர்த்தவர்கள். அதனால அதுக்கு செலவு வச்சுட்டு இருக்கிற உங்க தேச விரோத கும்பல் இந்த மத்திய பட்ஜெட்டை பத்தி இப்படித்தான் பேசும், அறிவில்லாம தான் பேசுவாங்க. நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.